வணக்கம். பல நாட்களுக்கு பிறகு, பல ஆண்டுகளுக்கு பிறகு இங்கே வருது எனக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்குது. நான் போன முறை கூப்பிட்ட போது வராததுக்கு காரணம் குடும்பச் சூழல். இந்த முறை அதெல்லாம் எதுவும் இல்லாமல் தோழரும் ரொம்ப முன்னாடியே என்னை கூப்பிட்டு வந்து உங்களால் வர முடியுமான்னு கேட்டார். அவசியம் கலந்துக்கிறேன்னு சொன்னால் அவர் தான் உண்மையிலேயே தலைப்பை வந்து எனக்கு சொன்னார். இதில் பேச உங்களால் முடியுமான்னாரு. அவசியம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் தான் இந்த கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இன்றைக்கு காலையில் பேசும்பொழுது தோழர் ரமணி ஒன்று சொன்னார். வந்து தோழர் ஜீவாவை பற்றி பேசும்பொழுது அவருடைய பன்முக ஆற்றல், அவருக்கு சிலம்பம் சுத்த தெரியும், கவிதை எழுத தெரியும், பாட்டு பாட தெரியும், மக்களை ஒருங்கிணைக்க தெரியும், இலக்கிய விமர்சனம் செய்ய தெரியும், இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து ஜீவான்ற அந்த மாமனிதனுக்குள்ளே இருந்துச்சு. அதை சிந்திச்சு பார்க்கும்போது மார்க்ஸோடைய ஒரு முக்கியமான கூற்று எனக்கு ஞாபகம் வருது. இனி வரக்கூடிய சோசியலிச சமுதாயத்தில் பகலில் நான் ஆசிரியனாக, பிற்பகலில் நான் வந்து தோட்டக்காரனாக, இரவு நான் வந்து ஒரு தையல் கலைஞராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவானால்தான் வந்து ஒரு லட்சிய சோசியலிச உலகத்திற்கான ஒரு அடிப்படை உருவாகிவிட்டது என்று நம்மால் சொல்ல முடியும்னுவார். அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தின் அடிப்படை என்னென்னா, முதலாளித்துவம் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த வேலை பிரிவினை, இந்த வேலை பிரிவினையை வந்து தங்களுக்கு லாபகரமான ஒரு விஷயமாக பார்க்கும் முதலாளித்துவ வர்க்கத்தினுடைய அரசியல், அதனுடைய செயல்பாடுகள். இதை மாற்ற வேண்டுமானால் மார்க்சுடைய சொல்லில் திரும்பவும் நாம் சொல்ல வேண்டுமானால் சொசைட்டி ஆஃப் அசோசியேட்டட் ப்ரொடியூசர்ஸ்னு வேறு, நாம் எல்லாரும் ஒருங்கிணைந்து உற்பத்திக்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று. அதனுடைய ஒரு வடிவம் சோவியத் யூனியனில் நிலை பெற்ற ஆட்சி, நிலை பெற்று பின்னால் காணாமல் போன ஆட்சி. மற்றொரு வடிவம் சைனாவில் வந்து மாவோ ஸ்தாபித்த அந்த சோஷலிசம், அதுவும் வந்து வேறு பல மாற்றங்களை கண்டு இன்றைக்கு அது சோஷலிசமா முதலாளித்துவமா என்று என்னவென்று தெரியாத ஒரு அடையாள சிக்கலில் இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார சமுதாய ஏற்பாடு. இவை போக உலகின் வேறு பல நாடுகளில் வேறு வேறு வகைகளில் இந்த பரிசோதனை முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கிறது. ஆனால் முதலாளித்துவத்தின் கருவாக உள்ள சமுதாயங்கள், அமெரிக்கா, ஜப்பான், இந்த மாதிரியான சமுதாயங்களில் சோஷலிசம் பற்றிய பார்வை என்னவாக இருந்திருக்கிறது, என்னவாக இருக்கிறது என்று நாம் யோசிக்கும் பொழுது நமக்கு சில முக்கியமான சற்றே மாறுபட்ட பார்வைகள் கிடைக்கின்றன. ஏற்கனவே பேசும்போது கூட திகாசி பற்றி சொல்லும்பொழுது தமிழ் மண்ணுக்குரிய வகையில் எவ்வாறு நாம் வந்து சோஷலிசத்தை பற்றி யோசிக்கப் போகிறோம், மார்க்ஸ், ஏங்கல்ஸ், மாவோ இவர்களுடைய சிந்தனையை நம்முடைய வரலாறு சூழ்நிலைமைகளுக்கு ஏற்றவாறு எவ்வாறு புரிந்து கொள்ளப் போகிறோம் என்ற ஒரு சவால் இன்றைக்கும் நம்மை வந்து முழுமையாக நாம் எதிர்கொள்ளாத ஒரு சவாலாகவே இருந்து வருகிறது.
இந்த ஒரு சூழலில் ஜப்பான் போன்ற முதலாளித்துவ வளர்ச்சியின் உச்சக்கட்டத்தை அடைந்த நாடுகளில் சோசியலிச இயக்கத்தில் செயல்பட்டவர்கள், சோசியலிச சிந்தனைவாதிகள் எவ்வாறு சோசியலிசத்தை கவனப்படுத்தியுள்ளார்கள் என்பதை தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்முடைய சூழலில் நாம் என்னென்ன விஷயங்களை பற்றி யோசிக்க வேண்டியிருக்கும் என்பதற்கு ஒரு வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கிறதா நான் வந்து பார்க்குறேன். அந்த அடிப்படையில் தான் கொஹே சைட்டோ அவருடைய அந்த பார்வையை நாம் வந்து புரிஞ்சுக்கலான்னு எனக்கு தோணுது. கொஹே சைட்டோவனுடைய வயது வந்து 37. அவர் பிறந்தது வந்து 80களில் தான். எனவே அவர் வந்து ஜப்பான் வந்து வளர்ந்து ஒரு முதிர்ச்சியான ஒரு முதலாளித்துவ நாடாக உருமாறி பிறகு அந்த முதலாளித்துவ சமுதாயத்தில் உண்டான முரண்பாடுகள், அது கண்ட சிக்கல்கள் இவற்றின் ஊடாக தன்னுடைய வரலாற்றை வந்து உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தலைமுறையை சேர்ந்தவர். அவருடைய நேர்காணல் நூலில் சொல்கிறார் வந்து, நான் வளர்ந்து வந்த காலத்தில் ரெண்டு விஷயம் என்னுடைய தலைமுறையை பாதித்தது. ஒன்று நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஃபுகுஷிமா பிரச்சனை, அந்த அணு உலை வெடித்து அதனால் ஏற்படக்கூடிய சிதைவுகள். தமிழ்நாட்டில் அது நமக்கு ரொம்பவும் அணுக்கமான ஒரு செய்தியாக வந்து சேர்ந்துச்சு. ஏன்னா அப்போ தான் நம்ம கூடங்குளம் அணுமின் நிலையத்திற்கு எதிரான போராட்டம் இங்கே நடந்துட்டு இருந்துச்சு. அப்போது அதில் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருந்த அனைவரும் சுபா விஜயகுமார் உட்பட ஃபுகுஷிமா பிரச்சனையை கவனப்படுத்தினார்கள். இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கிற ஒரு சூழல் நம்ம வந்து அணு உலை எதிர்ப்பை ஏன் கைக்கொள்கிறோம் என்பதை வந்து நம்மால் பட்டவார்த்தனமாக உணர்த்த முடியும் என்றெல்லாம் சொன்னார்கள். கொஹே சைட்டோனுடைய தலைமுறையை அந்த ஃபுகுஷிமா அணு உலை வெடிப்பு வந்து வெகுவாக பாதித்தது. அதே நேரத்தில் வேறொரு வரலாற்று நினைவை வந்து இன்னும் கூர்மையாக அவர்களுக்கு வந்து இனம் காட்டியது. அந்த வரலாற்று நிகழ்வு ஹிரோஷிமா நாகசாக்கி மீது எறியப்பட்ட அணுகுண்டுகள், இரண்டாம் உலகப் போரை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்ததாக சொல்லப்படக்கூடிய அந்த நிகழ்வு. ஏற்கனவே இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வரக்கூடிய தருவாயில் அமெரிக்கா தன்னுடைய அணுகுண்டுகளை சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த குண்டுகளை ஜப்பான் மீது வீசினார்கள். இன்றைக்கு நமக்கு அதெல்லாம் தெரியும். ஆனால் அன்றைக்கு அப்படி யாரும் நம்மக்கிட்ட சொல்லலை. அந்த விஷயமும் எனக்கு வந்து திரும்பவும் வந்து யோசிக்க பார்க்க வைத்தது ஜப்பானின் வளர்ச்சி பாதை அப்படிங்கிறாரு கொஹே சைட்டோ. இது ஒன்று. ரெண்டாவது வந்து ஜப்பானில் ஏறக்குறைய ரஷ்ய புரட்சி காலத்திலிருந்தே, நவம்பர் புரட்சி காலத்திலிருந்தே ஒரு இடதுசாரி இயக்கம் தொடர்ந்து செயல்பட்டுட்டு இருந்திருக்குது. அதற்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் ஆதரவோ அது மிகப்பெரிய மக்கள் இயக்கமாகவோ இல்லை என்றாலுமே கூட தொடர்ந்து இடைவெளிகளின்றி இடதுசாரி அரசியல் அங்கே வந்து ஏதோ ஒரு வகையில் செயல்பட்டுட்டு தான் இருந்திருக்குது. அந்த அரசியல் பார்பட்டு அங்கே உருவான சிந்தனை மரபுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பகுதியிலிருந்து உருவாகக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு ட்ரெண்டை வந்து அடையாளப்படுத்துகிறார் கோஹே சைட்டோ. ரொம்ப முக்கியமானதாக எங்களுக்கு என்னவாக இருந்தது என்றால், 60களில் மார்க்சியம் பற்றிய சிந்தனை விவாதங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கும் பொழுது மார்க்சினுடைய மிக முக்கியமான கொள்கைகளில் ஒன்றான ரேஃபிகேஷன் என்பார் மார்க்ஸ். அதாவது முதலாளித்துவ சமுதாயத்தில் உற்பத்தி உறவுகள் வந்து உறைந்து போன உறவுகளாக உணரப்பட்டன. மார்க்ஸ் ரெண்டு விதமாக பேசுவார் முதலாளித்துவ சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய முரண்பாடுகளை பற்றி. ஒன்று நம்ம எல்லோருக்கும் தெரிந்த அந்நியமாதல், எஸ்விஆருடைய புத்தகம் அதில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை நமக்கு தமிழில் அறிமுகப்படுத்தியிருக்குது. மற்றொன்று வந்து இந்த உற்பத்தி உறவுகள், முதலாளித்துவ சமுதாயத்தில் இருக்கக்கூடிய உற்பத்தி உறவுகள், குறிப்பாக முதலாளி வர்க்கத்திற்கும் தொழிலாளி வர்க்கத்திற்கும் இடையிலான அந்த உறவு, அந்த முரண்பாடு என்பது இயல்பான முரண்பாடாக அறியப்பட்டு அவ்வாறே உணரப்பட்டு உறைந்து போன உறவாக மாறியிருந்த அந்த நிலையை தான் மார்க்ஸ் வந்து ரெய்ஃபிகேஷனுங்கிற சொல் கொண்டு விளக்குவார். அந்த ரெய்ஃபிகேஷன் பற்றி ஜப்பானில் வந்து நிறைய நாங்கள் யோசிச்சிருக்கிறோம். மார்க்ஸினுடைய முக்கியமான விவரிப்பு என்னவென்றால், பொருள்களுக்கு இடையிலான உறவாக மனிதர்களுக்கு இடையிலான உறவு வந்து உருமாற்றம் பெற்றுள்ளது. அதாவது நம்ம தொழிலாளியினுடைய மதிப்பு என்னவாக இருக்கிறது, அந்த தொழிலாளி உற்பத்தி செய்யக்கூடிய சரக்கு பரிவர்த்தனையில் சரக்கு மீது சுமத்தப்படும் அந்த மதிப்பு உழைப்பாளிகளுக்கு இடையிலான உறவையும் வந்து நிர்ணயம் செய்கிறது. நீ ஒரு சரக்கு தான், உன்னுடைய உழைப்பும் ஒரு சரக்கு தான், உன்னுடைய மதிப்பு என்னன்னா இந்த பொருளுக்கு நாம் எப்படி மதிப்பு வழங்குறோம்? மார்க்ஸுடைய சொற்களில் சொல்ல வேண்டுமானால் இந்த சொக்காவுக்கும் ஒரு அரை கிலோ மீனுக்கும் வேறுபாடு இருக்குது. ஆனால் இரண்டையும் வந்து ஏதோ ஒரு வகையில் இதுக்கு இவ்வளவு விலை, அதுக்கு அவ்வளவு விலை நம்ம நிர்ணயம் செய்கிறோம். அது எந்த அடிப்படையில் செய்கிறோம்னு சொல்லும்போது மார்க்ஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் வேல்யூ அப்படின்னு வரும், பரிவர்த்தனை மதிப்பு. அந்த எக்ஸ்சேஞ்ச் வேல்யூவை எது நிலைநிறுத்துதுன்னா பணம். ஒரு பணத்தின் அளவையை கொண்டு தான் இது கூடுதலாக விற்பனையாகும், இது குறைவான விலையில் விற்பனையாகும்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த மாதிரியான ஒரு பொதுமைப்படுத்தப்பட்ட ஒரு அடிப்படையில் தான் தொழிலாளிக்கான ஊதியம் வழங்கப்படுகிறது. அந்த உழைப்புக்கேற்ற ஊதியமாகவோ ஆற்றலுக்கேற்ற ஊதியமாகவோ தொழிலாளி தொடர்ந்து வளமாக உயிர் வாழ தேவையான ஊதியமாகவோ இல்லாமல் இந்த சரக்கு பரிவர்த்தனை வந்து எவ்வாறு பணத்தின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு வந்து கொண்டு வரப்படுகிறதோ அதே மாதிரி தனிப்பட்ட தொழிலாளியினுடைய எந்த ஒரு விஷயத்தையும் கணக்கில் கொள்ளாமல் இந்த சந்தை பொருளாதாரத்தின் அடிப்படையில் தொழிலாளருக்கு இது போய் சேர்ந்தால்தான் சந்தை பொருளாதாரம் தொடர்ந்து செயல்பட முடியும், முதலாளித்துவம் தொடர்ந்து லாபம் சம்பாதிக்க முடியும் என்ற கணக்கின்படி ஊதியம் நிர்ணயம் செய்யப்படுகிறது. அப்போ அந்த உறவுகள் என்னவாயிடுதுன்னா இந்த தொழிலாளி ஒரு மனிதனாகவே பார்க்கப்படுவது கிடையாது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், முதலாளித்துவத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் 16 மணி நேரம் வேலையெல்லாம் இருந்திருக்குது. இந்தியாவில் கூட 12 மணி நேரம்லாம் வேலை செஞ்சுருக்கிறாங்க. பிறகு போராடி தான் 8 மணி நேரம் வேலையெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்குது. அப்படி தொழிலாளியை மனிதனாகவே நினைக்காமல், மனுஷியாகவே நினைக்காமல் உற்பத்தியின் ஒரு நீட்சியாக, ஒரு கூறாக உருமாற்றி அந்த தொழிலாளியின் மானுட சாரத்தை வந்து அங்கு வேண்டுமென்றே காணாமல் போட்ட முதலாளித்துவ வளர்ச்சி நிலையில் ஒரு கூறு தான் ரெய்ஃபிகேஷன். அதை ஜப்பானில் ரொம்ப முக்கியமாக பார்த்துருக்குறாங்க. இதை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். இப்போ ஜப்பானுடைய உற்பத்தி பற்றி நீங்கள் கேட்கும்போது இந்திய முதலாளிகள்லாம் ரொம்ப சிலாகிச்சு பேசுவாங்க. ஜப்பானில் எவ்வளோ சந்தோஷமாக உழைப்பாளிகள் வேலை செய்கிறாங்க, காலையில் வந்த உடனே தொழிற்சாலையில் முதலாளிகளும் தொழிலாளிகளும் நின்று வந்து சேர்ந்து வந்து உடற்பயிற்சி செய்வாங்க, சேர்ந்து தியானத்தில் இருப்பாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதன் பொருள் என்னவென்றால், அவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த முரண்பாடு வந்து மறைக்கப்பட்டு அவர்கள் இருவரும் ஒரே நிலை என்ற ஒரு பொய்யான வாதம் வந்து தொடர்ந்து பண்பாட்டு ரீதியாக அங்கே முன்னிறுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த ரேஃபிகேஷனுங்கிறது அங்கே எவ்வளவு ஆழமாக ஒரு விஷயமாக வந்து இருந்திருக்கிறது. ஆனால் அதை மூடி மறைக்க ஏன் ஒரு அவசியம் அந்த நாட்டிற்கு தேவைப்படுகிறது என்று நமக்கு புரிகிறது. ஸோ அந்த பின்னணியில் இந்த ஒரு தியரி எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. இதை தான் நான் வந்து பொருளாதார வளர்ச்சிக்கும் மனிதர்கள் இயற்கையுடன் கொண்டுள்ள வளர்ச்சிக்கும் உள்ள உறவை புரிந்து கொள்ள பயன்படுத்தி இருக்கிறேன் என்று அவர் சொல்வார். அது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது. மூன்றாவது வந்து சர்வதேச அளவில் நடந்த ஒரு மாற்றம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், தோழர் பேசும்போது கூட சொன்னார், எஸ்விஆருடைய ரஷ்ய புரட்சி எப்படி ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது என்று. நம்ம எல்லா அந்த நூல் வெளிவந்த காலகட்டத்தின் காரணம் ஒன்று, சோவியத் யூனியன் தகர்ந்த பிற்பாடு அந்த நூல் வெளிவந்தது. சோவியத் யூனியனின் தகர்வு என்பது மார்க்சிய வட்டாரங்களில், குறிப்பாக இந்தியாவில் ஏறக்குறைய ஒரு, இன்னும் சொல்ல போனால் வந்து பல இடதுசாரி சிந்தனையாளர்கள் மத்தியிலேயே வந்து ஒரு மன அயற்சியை ஏற்படுத்தியது, ஒரு உளவியல் பாதித்தை ஏற்படுத்தியது என்று சொன்னால் கூட மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சோவியத் வரலாறை திரும்ப பார்த்து அதில் உள்ள அந்த பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமாக அந்நாட்டு இலக்கியங்களின் ஊடாக எஸ்விஆர் விளக்கியிருப்பார். எஸ்விஆருடைய எழுத்துக்களை படித்தவர்களுக்கு தெரியும், அவர் எந்த காலத்திலும் சோவியத் யூனியனை வந்து கண்மூடித்தனமாக தீக்காசியினுடைய சொல்லில் சொல்ல வேண்டுமென்றால் அதற்கு வீர வணக்கம் செலுத்தியவர் அல்ல. தொடர்ந்து சோவியத் யூனியனை பற்றிய ஒரு விமர்சனம் அவரிடம் இருந்து கொண்டே தான் இருந்திருக்கிறது. ஸ்டாலினை பற்றி விமர்சித்திருக்கிறார், அங்கு உள்ள இலக்கிய மரபுகளை பற்றி விமர்சித்திருக்கிறார். எனவே இந்த நூலை எழுதும்பொழுது அன்றைக்கு சோவியத் யூனியன் வந்து அது கண்டிருந்த வளர்ச்சி, அங்கு இருப்பதாக சொல்லப்படும் சோசியலிச ஏற்பாடுகள், இவற்றையெல்லாம் நாம் எவ்வாறு வந்து ஒரு மீள் விசாரணைக்கு வந்து கொண்டு போக வேண்டியிருக்கும் என்ற ஒரு கருத்தை அந்த நூலில் சொல்லியிருப்பார். அந்த காலகட்டத்தில் வேறு என்ன நடந்ததுச்சுன்னா, அது நாள் வரைக்கும் சோவியத் யூனியனில் பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த மார்க்ஸ் ஏங்கல்ஸ் அவர்களுடைய அந்த மேனுஸ்கிரிப்ட்ஸ், அந்த எழுத்து வடிவத்தில் இருந்த எல்லா விஷயங்களும் சோவியத் யூனியன் தான் இல்லாமல் போய்விடுகிறது, ரஷ்யா தனி நாடாகி விடுகிறது. அந்த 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 கையெழுத்து படிகள் அனைத்தும் வந்து மேற்கு ஐரோப்பாவிற்கு கொண்டு வரப்படுகின்றன, பெர்லின் மாநகரத்திற்கு கொண்டு வரப்படுகின்றன. அப்புறம் பெர்லின் மாநகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆய்வு மையமும் நெதர்லாண்ட்ஸ் ஹாலந்து நாட்டில் இருக்கக்கூடிய சமூக வரலாற்றுக்கான ஒரு மிக முக்கியமான சோசியலிச ஆய்வு மையமும் இணைந்து அந்த கையெழுத்து படிகளுக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். கையெழுத்து படிகள் என்றால் நாம் இன்றைக்கு வந்து எவ்வளவோ தொகை நூல்களாக வச்சிருக்கிறோம்ல, அந்த அத்தனை தொகை நூல்களுக்குமான கையெழுத்து படிகள். அப்போ அந்த கையெழுத்து படிகளை வந்து மறுபடியும் வாசித்து பார்த்து சோவியத் யூனியன் வெளியிடக்கூடிய முற்போக்கு பதிப்பகம், முன்னேற்ற பதிப்பகம் நூல்கள் தான் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த முன்னேற்ற பதிப்பக நூல்கள்லாம் சரிவர மொழிபெயர்க்கப்பட்டிருந்தனவா அல்லது சோவியத் அரசியல் நிலைப்பாட்டிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டிருந்தனவான்னு ஒரு கேள்வி அவங்க எழுப்பி, எங்கெல்லாம் விடுபடுதல்கள் நேர்ந்திருக்குது, எங்கெல்லாம் சரியாக மொழியாக்கம் செய்யப்படவில்லை திரும்பவும் வந்து மார்க்ஸ் ஏங்கல்ஸுடைய எழுத்துக்களை வந்து நம்ம வந்து மீள்பதிப்பு செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேலையில் இறங்குறாங்க. மிகப்பெரிய வேலை, இன்னும் முடிவடையாத வேலையாக இருக்குது. ஜெர்மன் மொழியிலையும் அதை கொண்டு வர வேண்டும், உலக மொழிகளிலும் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு மாபெரும் முயற்சியில் இன்றைக்கும் பல ஆய்வாளர்கள் அதை வந்து செய்து வருகிறார்கள். அந்த ஆய்வு பணிகள் நடந்து வரும் நேரம்தான் நம்ம கொஹே சைட்டோ போன்ற இளைஞர்கள் மார்க்சியம் பக்கம் ஈர்க்கப்படுகிறார்கள். அவருடைய முனைவர் பட்ட ஆய்விற்காக மார்க்சனுடைய கையெழுத்து படிகளை பார்வையிட்டு அவற்றை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து கொஹே சைட்டோவுக்கு கிடைக்கிறது. அந்த பின்னணியில்தான் மார்க்ஸ் சூழல் பற்றி என்ன புரிதல் கொண்டிருந்தார், பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து ஒரு எல்லை உண்டா எல்லை இல்லையா, இதை பற்றி அவருடைய பார்வை என்னதாக இருந்துச்சு, இதையெல்லாம் வந்து புரிந்து கொள்வதற்கு ஒரு பெரும் வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிச்சு. ஏற்கனவே வெளிவந்த நூல்களை மட்டும் ஆராயாமல் அவருடைய கையெழுத்து படிகளில் வந்து இருக்கக்கூடிய செய்திகளையும் திரட்டி தான் வந்து தன்னுடைய முதல் நூலான மார்க்ஸ் அண்ட் ஈகோ சோஷியலிசம் அவர் எழுதுறாரு. அந்த நூலில் சொல்லப்பட்ட செய்திகள் தான் அவர் பிற்பாடு எழுதிய அனைத்து நூல்களுக்கும் அடிப்படையாக இருந்திருக்கின்றன. ஸோ இதை வந்து ஒரு செய்தியாக மட்டும் நான் பகிர்ந்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு புரியும் இவருடைய எழுத்தினுடைய எங்கிருந்து அது வருது, ஏன் அது அவ்வளோ புதுமையாக நமக்கு இருக்கக்கூடும் என்பதற்கான காரணங்கள் தான் இது எல்லாமே. அடுத்து நம்ம என்ன பார்க்குறோன்னா வந்து இந்த அவர் எழுத வந்த காலகட்டத்தில் ஏற்கனவே மார்க்ஸினுடைய சூழலியல் பார்வை பற்றி மிக முக்கியமான ஒரு நூல் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஜான் பெல்லமி ஃபாஸ்டர் மொழிபெயர்த்திருக்கிறாங்களோ, வசந்தகுமார் பண்ணியிருக்கிறாரு. அந்த நூல் ஏற்கனவே 2000-ல் வெளிவந்துருச்சு. அது வந்து ரொம்ப கவனத்துக்கு கொண்டு வரப்படவே இல்லை. மேற்கத்திய நாடுகளில் பேசப்பட்ட அளவுக்கு இந்தியாவில் அது பேசப்படவில்லை. ஆனால் அது ரொம்ப முக்கியமான ஒரு நூல், ஒரு முன்னோடி நூல் அது. அவர் வந்து எடுத்துக்கொண்ட அத்தனை விஷயங்களையும் கொஹே சைட்டோவும் தனக்கான ஒரு மையப்பொருளாக கொண்டு அதை வந்து திரும்பவும் அதை பற்றி வேறு சில புதிய கருத்துக்களை இணைத்து நமக்கு வந்து கொடுத்திருக்கிறார். எனவே அந்த நூலை படிக்காமல் இந்த நூலை நம்மால் படிக்க முடியாது. இரண்டு நூலையும் சேர்த்து தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கும். நேரம் கருதி நான் எல்லாத்தையுமே சுருக்கி நான் வந்து சொல்லிட்டு இந்திய சூழலில் இதை எப்படி நாம் புரிந்து கொள்ளலாம் என்ற விஷயத்திற்கு கொஞ்சம் கூடுதலான கவனம் செலுத்தலாம்னு எனக்கு தோணுது. இதில் முதல் முதலாக நம்ம என்ன வந்து பார்க்க வேண்டியிருக்குதுன்னா, ஏற்கனவே தோழர் பேசும்போது சொன்னார், மார்க்ஸ் வந்து மனிதர்களை மையப்படுத்திய ஒரு வளர்ச்சி பாதையை தான் முன்னெடுத்தார். இந்த உலகம் முழுவதும் மனிதனுக்காக தான், ஏனைய உயிரினங்கள் எல்லாம் வந்து மனிதர்களுடைய செயல்பாடு, உழைப்பு இவற்றிற்கு உட்பட்டு மனித நலத்திற்காகத்தான் வந்து பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற ஒரு பார்வை மார்க்சிடம் இருந்ததாக பொதுவாக நம்பப்படுகிறது. இது ஒன்று. இரண்டாவது, வளர்ச்சி என்ற ஒரு விஷயம் இருந்தால்தான், தொடர்ந்து பொருளாதார வளர்ச்சி என்று ஒன்று நிகழ்ந்து கொண்டே இருந்தால்தான் சமுதாயத்தில் வந்து வளங்கள் கூடும். வளங்கள் கூடினால்தான் நம்மால் சமத்துவமாக வளங்களை பிரித்து கொண்டு வாழ முடியும். அப்போ சோசியலிசத்திற்கான அடிப்படை அல்லது அதுக்கு ஒரு முன் நிபந்தனை என்பது வந்து ப்ரொடக்டிவிட்டி, தொடர்ந்து உற்பத்தி நடைபெற்று கொண்டே இருக்க வேண்டும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பொதுவாக வந்து மூலதனம் படித்தவர்களுக்கு தெரியும் அல்லது மூலதனம் பற்றி படித்தவர்களுக்கும் தெரியும், அது எவ்வாறு நமக்கு வந்து விளக்கப்பட்டிருக்கிறது என்றால், அந்த மூலதன குவிப்பு, முதலாளித்துவ வளர்ச்சி, அந்த வளர்ச்சி தானாகவே வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து அதனுடைய உள்ளார்ந்த முரண்பாடுகள் வந்து முன்னுக்கு தள்ளப்பட்டு தொடர்ந்து முதலாளித்துவ சமுதாய ஏற்பாடுகள், பொருளாதார ஏற்பாடுகளை வந்து நம்மால் சகிச்சுக்கவே முடியாத ஒரு சூழலில் அந்த மூலதன முதலாளித்துவ வளர்ச்சி நிலைக்குள் இழுக்கப்பட்டுள்ள தொழிலாளர் வர்க்கம் அவங்க வந்து ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்சிருக்கிற அத்தனையும் தம்வயப்படுத்தி ஒரு பொது நலத்திற்கு கொண்டு செல்வார்கள். இதுதான் நம் பொதுவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். ஆனால் இது உண்மையிலேயே மார்க்ஸ் அதைத்தான் சொன்னாரா என்ற கேள்வியும் இங்கு வந்து முன்னெடுக்கப்படுகிறது. ஒன்று வந்து உண்மையிலேயே மனிதர்களுடைய வளர்ச்சியை மையப்படுத்திய ஒரு சமூக முன்னேற்றத்தை தான் அவர் சொன்னாரா, அல்லது வந்து தொடர்ந்து நாம் உற்பத்தியை வந்து விரிவாக்கி கொண்டே செல்வதால் மட்டும்தான் நம்மால் மனித வளத்தை பெருக்க முடியும், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் ஒரு சோசியலிச சமுதாயம் உருவாக தொழிலாளர்கள் ஆட்சியை வந்து கைப்பற்றி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போக முடியும், இதை தான் மார்க்ஸ் சொன்னாரா? இந்த ரெண்டு கேள்விகளுக்கும் விடை காணக்கூடிய ஒரு வேலையை இவர் கையில் எடுக்கிறார். இந்த வேலையை எடுத்து செய்யும் பொழுது ஏற்கனவே வெளிவந்துள்ள நூல்களில் வந்து சொல்லப்பட்ட செய்திகளோடு சேர்த்து மார்க்ஸுடைய கையெழுத்து படிகளில் இருக்கக்கூடிய விவரங்கள், குறிப்பாக மார்க்ஸ் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் படித்த பிற நூலாசிரியர்களுடைய எழுத்துக்களிலிருந்து விரிவான குறிப்புகளை எடுத்திருப்பார். அந்த குறிப்புகளெல்லாம் உள்ளடக்கிய அவருடைய நோட்புக்ஸ் நிறைய இருக்குது. ஏராளமான குறிப்புகளை வந்து அவர் நோட்புக்காக வச்சிருக்கிறார். ஸோ அந்த மாதிரியான எழுத்துக்களையும் கருத்தில் கொண்டு இவர்களையெல்லாம் ஏன் மார்க்ஸ் வாசித்து வந்தார், இவர்களிடமிருந்து என்ன கற்றுக்கொள்ள விரும்பினார், இவர்கள் என்ன மாதிரி விஷயங்களை வந்து மார்க்சியத்திற்கு பயன்படும்படியான விஷயங்களை அவர்கள் சொல்லியிருந்தார்கள், இதையெல்லாமும் சேர்த்து தான் அவர் வந்து பேசுகிறார். இப்போ அவருடைய கருத்துக்களை, இது ஏற்கனவே ஜான் பெல்லமி ஃபாஸ்டர் சொன்ன கருத்துக்களை ஒத்த கருத்துக்கள் தான். ஆனால் கூடுதலாக மார்க்ஸ் பயின்ற பிற நூலாளர்களின் எழுத்துக்களை இவர் இன்னும் விரிவாக பயின்றிருக்கிறார். கோஹே சைட்டோ அந்த ஆசிரியர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக மார்க்ஸுடைய எழுத்துக்களோடு பொருத்தி பார்த்து நமக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். இதில் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா ஒவ்வொன்றா நம்ம எடுத்துக்குவோம். ஒன்று வந்து மனிதர்களை மையப்படுத்திய எல்லையற்ற பொருளாதார வளர்ச்சி தான் வந்து சோசியலிசத்திற்கான அடித்தளத்தை அமைத்து தர முடியும் என்று மார்க்ஸ் எங்காவது ரொம்ப துல்லியமாக சொல்லியிருக்கிறாரா? இதை அவர் 2-3 நிலையில் சொல்கிறார். ஒன்று வந்து மார்க்ஸ் வந்து 40கள்லேருந்து எழுதிட்டு வர்றாரு. கடைசி காலம் வரைக்கும் அவருடைய சிந்தனை மாறாத்தன்மையோடெல்லாம் இல்லை. அவர் 1840களில் எழுதிய விஷயங்களுக்கும் 1860களுக்கு எழுதிய விஷயங்களுக்கும் மாற்றங்கள், வேறு வேறு மாற்றங்கள் இருந்திருக்கின்றன. இவை வெறும் வந்து அறிவுபூர்வமான தத்துவார்த்தமான மாற்றங்கள் மட்டுமல்ல, அவருடைய காலத்தில் நிகழ்ந்து கொண்டிருந்த பொருளாதார சமூக மாற்றங்களை கருத்தில் கொண்டும் அவற்றிற்கு முகம் கொடுக்கும் வகையிலும் அவருடைய சிந்தனையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருந்தன. எனவே அவர் வந்து பொருளாதார வளர்ச்சி பற்றி சொல்லக்கூடிய செய்திகளை உதாரணத்துக்கு நம்முடைய கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை எடுத்துக்கொள்வோம். நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு டெக்ஸ்ட் அது. அதில் வந்து பூர்ஜுவா பொருளாதாரத்தை பற்றி பேசும்போது ஒரு மாதிரியான வியப்போடவே மார்க்ஸ் பேசுவார். அவங்களுடைய வளம், பூர்ஷ்வா முதலாளித்துவங்களுடைய இதை பாருங்கள், நீங்கள் எப்படி எல்லா எல்லைகளையும் உடச்சி எறிஞ்சிட்டாங்க, நம்மால் இயற்கையை வெற்றி கொள்ளவே முடியாது என்று நினச்ச விஷயத்தெல்லாம் அவங்க ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டாங்க, இயற்கையை வந்து தங்களுடைய ஆளுகையின் கீழ் கொண்டு வந்து விட்டார்கள், அப்படி வந்து வளர்ச்சியை பெருக்கி இருக்கிறார்கள்னா ரொம்ப ஒரு ஏறக்குறைய ஒரு கவித்துவமான ஒரு நடை அதில் இருக்கும். அதை படிச்சுட்டு நிறைய பேர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மார்க்ஸ் உண்மையிலேயே அந்த வளர்ச்சியில் தான் எல்லாம் இருக்குதுன்னு நம்பினார்னு. ஆனால் அது எழுதப்பட்டது எப்போ? 1848. அதற்கு பிறகு மார்க்ஸ் வந்து மிக முக்கியமான தன்னுடைய நூல்களில், முடிவுறாத நூல்களில் குருந்திரிச என்ற அந்த நூல், அரசியல் பொருளாதாரத்தை பற்றிய ஒரு பார்வை, அந்த மிக முக்கியமான நூல். மார்க்ஸ் அதை ஃபுல்லாக முடிக்கலை. அப்புறம் மூலதனமும் உங்களுக்கு தெரியும், அவர் வந்து ஃபுல்லாக முடிக்கலை. ஒரு முதல் தொகை நூல் தான் வெளிவந்துச்சு அவர் காலகட்டத்தில். பிற்பாடு தான் ஏங்கல்ஸ் வந்து அவர் எழுதியிருந்த விஷயத்தெல்லாம் திரட்டி அதை வந்து சரி அதை வந்து கொஞ்சம் நேர்த்தியாக்கி ஒரு பதிப்பாசிரியராக இருந்து வெளியிடுகிறார். அதில் வந்து வேறு சில விஷயங்களை மார்க்ஸ் சேர்த்திருக்க கூடும், சேர்த்திருக்க விரும்பிய குறிப்புகள்லாம் நம்மகிட்ட இன்றைக்கி இருக்குது. ஸோ அதையெல்லாமும் வச்சு நம்ம இதை பார்க்கணும். இந்த வளர்ச்சி பாதையை அவர் அப்படி தான் பார்த்துருக்கிறாரான்னு அப்படி சொல்லிட்டு வரும்போது என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டு விஷயம் நமக்கு ரொம்ப கவனமாக சொல்கிறாரு. மார்க்ஸ் வந்து முதலாளித்துவனுடைய முதல் முரண்பாடாக எதை பார்க்குறாரு? உற்பத்தியில் நேரடியாக ஈடுபட்டிருக்கும் தொழிலாளிக்கும் அந்த உற்பத்தி இயக்கத்திற்கும் உற்பத்தி செய்யப்படும் பொருளுக்கும் இடையே உள்ள இடைவெளி. தான் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளின் மீது அந்த தொழிலாளிக்கு எந்தவித உரிமையும் கொண்டாட முடியாது. அவனுடைய கட்டுப்பாட்டில் இல்லை, அவளுடைய கட்டுப்பாட்டில் இல்லை. அது கூலிக்கு வேலை செய்யக்கூடிய தொழிலாளியாக இது எங்கே பயன்படுத்தப்பட போகுது, யார் இதை எப்படி வந்து பயன்படுத்த போகிறாங்க என்பதை பற்றிய ஒரு முழு பார்வையோ அறிவோ பெறாத ஒரு தொழிலாளியாக, தான் செய்யும் வேலையில் வந்து தன்னை உணர முடியாத ஒரு மனிதனாக தான் அந்த தொழிலாளி வந்து செயல்படுகிறான். இன்னும் சொல்லப்போனால் மூலதனத்தின் ஒரு பகுதியாக தான் அவன் ஆக்கப்படுகிறான். அவனும் வந்து ஒரு பண்டமாக உருமாற்றப்படுகிறான். இதை மார்க்ஸ் ரொம்ப கடுமையாக விமர்சிக்கிறார். மனிதன் வந்து ஒரு பண்டமாக மாற்றப்படும் பொழுது, அவனுமே வந்து உற்பத்திக்கான ஒரு கூறாக ஆக்கப்படும் பொழுது மனித சாரம் என்பது அங்கு காணாமல் போகிறது. அதைத்தான் எஸ்விஆர் அந்நிய மாதரில் ரொம்ப விளக்கி எழுதியிருப்பார். வந்து முதல் ஒரு 50-100 பக்கங்களில் புதிதாக வந்த அந்த பதிப்புலையும் அதை தான் எழுதியிருப்பார். இப்போ அந்த மனித சாரம் என்றால் என்ன? நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, நாம் காலையில் தோட்டக்காரனாக இருக்கலாம், பின்னால் தத்துவவாதியாக இருக்கலாம்னு. ஒரு எல்லையற்ற படைப்பூக்கம் மிக்க ஒரு ஜீவன் தான் மனிதன். அந்த படைப்பாற்றலும் அந்த ஊக்கமும் வந்து காணாமல் போய்விடுகிறது. அந்த படைப்பாக்கமும் ஊக்கமும் மறுபடியும் மனிதனுக்கு வந்து சேர வேண்டும் என்றால் அந்த அந்நியமாதல் என்ற நிலை வந்து உருமாற வேண்டும். அதற்கு முதலாளித்துவ பொருளாதார சமுதாய ஏற்பாடு மாறி அமைய வேண்டும். இதைத்தான் மார்க்ஸ் வந்து அவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் சொல்கிறார். ஆனால் அதே காலகட்டத்தில் மனிதர்களை அந்நியப்படுத்தக்கூடிய இந்த ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கிற நேரத்தில் முதலாளித்துவம் வேறொன்றையும் செய்கிறது. மனிதனுக்கும் இயற்கைக்கும் உள்ள அந்த உறவும் வந்து மாறி அமைகிறது என்கிறார். அதே காலகட்டத்தில் பேசப்பட்ட விஷயம் எப்படி மாறி அமைகிறதுனா, மார்க்ஸ் வந்து குருந்திரசில் சொல்கிறாரு, முதலாளித்துவம் வரத்துக்கு முன்னால் எப்படி இருந்துச்சு மனித நிலை? அதற்கு முன்னால் வந்து விவசாயத்தை சார்ந்த ஒரு பொருளாதாரம் தான் ஏறக்குறைய உலகம் முழுக்க இருந்துச்சு. அந்த விவசாயம் சார்ந்த பொருளாதாரம் முதலாளித்துவ விவசாய பொருளாதாரமாக பின்னால் உருமாறுகிறது. அதற்கு முன்னால் எப்படி இருந்துச்சுன்னா பண்ணை முறை, எல்லா ஊர்கள்லையுமே பண்ணை முறை, வெவ்வேறு நாட்டினுடைய பண்பாடு வரலாற்றுக்கு ஏற்றார் மாதிரி அது ஒரு ஒரு அதில் வந்து பண்ணை அடிமைகள் இருந்திருக்கலாம், அடிமைகள் இருந்திருக்கலாம், அல்லது வந்து பல்வேறு விதமான குத்தகை விவசாய முறைகள் இருந்திருக்கலாம். ஒவ்வொரு நாட்டிலும் வேறு வேறு மாதிரி இருந்துச்சு. ஆனால் அங்கு செலுத்தப்படும் அதிகாரம் வந்து துல்லியமான ஒரு அதிகாரம், கண்ணுக்கு ரொம்ப வெட்ட வெளிச்சமாக தெரியக்கூடிய ஒரு அதிகாரம். ஆண்டேன்னு சொல்லிட்டு கையை கட்டி நிற்கும்போது யார் வந்து ஆளும் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், யாரும் உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என்று நமக்கு தெரியும். நேரடியான ஒரு அதிகாரம் தொழிலாளியின் மீது செலுத்தப்படுகிறது. அவன் அடிமையாக்கப்படுகிறாள், அவள் வந்து இந்த பண்ணையிலேருந்து அந்த பண்ணைக்கு விற்கப்படுகிறாள், ஒரு பொருளாக ஆக்கப்படுகிறாள். ஆனால் அந்த அதிகாரம் வந்து ஒரு நேரடியான அரசியல் ரீதியான பண்பாட்டு ரீதியான அதிகாரம். முதலாளித்துவ சமுதாயத்தில் இருப்பது போன்ற ஒரு பூடகமான அதிகாரம் அல்ல. ஏன்னா முதலாளித்துவ சமுதாயத்தில் என்ன சொல்கிறாங்க, அவருக்கு தேவைப்படுது அதனால் அவர் வேலைக்கு போகிறாரு, அவர் விருப்பத்தில் தானே போகிறாருன்னு சொல்கிறாங்க. அது என்னமோ ரொம்ப தெளிவாக ஒரு விருப்பு வெறுப்பின் பெயரில் முதலாளித்துவ பொருளாதார வளர்ச்சி நடக்கிற மாதிரி ஒரு இயல்பாக்கப்படுகிறது.